வணக்கம் ஐயா தவெக தலைவர் விஜய் அவர்களே, ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். கரூரில் வந்து ஒரு நாற்பத்தோரு பேர் மூச்சு திணறல், கொஞ்சம் அடிபட்டு மிதிப்பட்டு குழந்தைகள் இறந்தாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு மூணு நாள் கழித்து ஒரு வீடியோ எடுத்தீங்க. அதில் ஒரு இரங்கல் செய்தி, ஒரு வருத்த செய்தி ஏதாவது உண்டா? நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானே, தயவு செய்து ஒரு இரங்கல், அப்படி ஒரு சூழ்நிலை நடந்ததற்காக ஒரு வருத்தம், இனிமேல் இதுபோல் நடக்காத ஏதாவது ஒரு உறுதி, இனிமேல் இது நடக்காதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? நீங்க வர்றது பாதுகாப்போட வாரீங்க, நல்ல ஏசி காரு, ஏசி பஸ்ஸு வந்துட்டு மக்களை பார்க்கன்னு சொல்லிட்டு நீங்க தனியா மேலே நின்றுட்டு கையை காட்டிட்டு பாட்டு படிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மேக்சிமம் பேசுறீங்க, அதுக்கப்புறம் போயிடுவீங்க. உங்களை பார்க்க மக்கள் நீங்கள் வர்றதுக்கு முன்னக்கூட்டி எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் முன்னக்கூட்டி அங்கே இருக்காங்க, காத்திருக்காங்க உங்களுக்காக. அது போக நீங்கள் எந்த ஏர்போர்ட்டில் இறங்குறீங்களோ அந்த ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு பைக்கிலே பின்தொடர்ந்து வராங்க. தயவு செய்து அட்வைஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கட்சியோட தலைவர், இனிமேல் இது போல் நடக்கக்கூடாது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. பொதுமக்களை இழந்தது, சின்னஞ்சிறு குழந்தைகள் எல்லாத்தையும் இழந்துட்டு தவிக்கிற தாய் தந்தையர், தாயை இழந்துட்டு குழந்தைகள், குழந்தைகளை இழந்துட்டு தாய் தந்தையர்கள், இதுபோல் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கோங்க. தயவு செய்து குழந்தைகளுக்கு, உங்களை நம்பி பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல வழிமுறைகளை காட்டுங்க. அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு, சரிங்களா? தயவு செய்து ஒரு நல்ல வழிமுறையை காட்டுங்க. தமிழகத்தை நான் எப்படி மாற்ற போகிறேன், ஒரு விவசாயத்திலேயோ தொழில் வளர்ச்சியிலையோ வருங்கால மாணவ செல்வங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அரசியல்னு என்னன்னு கற்றுக் கொடுங்க. அரசியலை முன்னேறி வாங்க. நீங்கள் ஒரு தமிழன், அதனால் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். தயவு செய்து வாங்க, நல்லபடியாக ஆட்சி பண்ணுங்க.
உங்களுக்கு ரசிகர் ரசிகர்கள் கொஞ்சம் இள வயசுக்காரங்க ரொம்ப வெறியாக இருக்கிறாங்க. உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட பக்கத்தில் நின்று பார்க்கணும், செல்ஃபி எடுக்கணும், கை கொடுக்கணும். அதனால் தயவு செய்து உங்கள் கட்சிக்கார குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுங்க. நன்றி.